வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சம்பவம் செய்த அண்ணாமலை வார் ரூம் அப்படிங்கிறது முதல் டாபிக். என்னன்னா, திமுகவும் அதிமுகவும் ஒண்ணு, இது அறியாதவங்க வாயில மண்ணு அப்படிங்கிற மாதிரி இப்போ வார் ரூம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு ஒரு பர்ஃபெக்டான எக்ஸாம்பிள் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. என்னன்னா, இந்த திருப்பரங்குன்றம் மலையில இருக்கக்கூடிய தீபத்தூண்ல, கார்த்திகை தீபத்தூண்ல தீபம் ஏற்ற நீதிமன்றம் அனுமதி கொடுத்த பிறகு ஹிந்து சமய அறநிலையத்துறை அந்த தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு பண்ணியிருக்காங்க. அந்த மேல்முறையீடையும் நீதிமன்றம் தள்ளுபடி பண்ணிருச்சு. இப்போ பாஜக தொண்டர்கள், அண்ணாமலை சப்போர்ட்டர்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, ஹிந்து சமய அறநிலையத்துறை நீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு பண்ணதை பாஜக தலைவர்கள்லாம் கண்டிச்சாங்கல்ல, ஏன் அதிமுக சைடுல இருந்து ஹிந்து சமய அறநிலையத்துறைக்கு இப்போ வரைக்கும் கண்டனம் வரவே இல்லை? திமுக கவர்மெண்ட்டுக்கு ஏன் கண்டனத்தை தெரிவிக்கல அதிமுக? தப்பு தானே. நியாயப்படி பார்த்தா ஹிந்து சமய அறநிலையத்துறை கொண்டாடி இருக்கணும் இந்த தீர்ப்புக்கு. அதை பண்ணாம அந்த தீர்ப்பை வந்து எதிர்த்து அந்த தீர்ப்புக்கு தடை கோரி மேல்முறையீடு பண்ணிட்டு இருக்காங்க. இதை சட்டப்பேரவையில் எதிர்கட்சி அப்படிங்கிற முறையில அதிமுக கண்டிச்சிருக்கணும்ல, ஏன் கண்டிக்கல? நாங்க தான் தொடர்ந்து சொல்றோம்ல, அதிமுகவும் திமுக மாதிரியான இன்னொரு திராவிட கட்சி தான். ரெண்டு பேருடைய பேரு மட்டும்தான் வேறையே தவிர ரெண்டு பேருடைய பொலிட்டிக்கல் நிலைப்பாடு ஒண்ணுதான். இவங்க நீட்டை எதிர்ப்பாங்க, அவங்களும் எதிர்ப்பாங்க. இவங்க தேசிய கல்விக் கொள்கையை எதிர்ப்பாங்க, அவங்களும் எதிர்ப்பாங்க. இவங்க இந்து சமய அறநிலையத்துறையை ஆதரிப்பாங்க, அவங்களும் ஆதரிப்பாங்க. பேரு மட்டும்தான் வேற, மற்றபடி திமுக ஈக்குவல் டு அதிமுக. இதனாலதான் அண்ணாமலை திராவிட கட்சிகளையே வெறுக்கிறாரு, நம்ம தலைமையில ஒரு அணி அமையணும் அப்படின்னு தொடர்ந்து சொல்றதுக்கான காரணம் இதுதான் அப்படின்னு அண்ணாமலை சப்போர்ட்டர்ஸ் பதிவு போட இது பேசு பொருளா மாறி இருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, மோடி அதிரடி அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். லாஸ்ட் 2 மந்த்ஸா இந்தி கூட்டணி மொத்தமாக கதறக்கூடிய ஒரு பேர் என்ன தெரியுமா? ஞானேஷ்குமார். இந்த பேரை கேட்டாலே போதும், நிம்மதியா தூங்கவே முடியாது இந்தி கூட்டணினால. ஏன்னா ஞானேஷ்குமார் யாருன்னா, நம்ம இந்திய தேர்தல் ஆணையத்துடைய தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் அவர்கள். அவர் தலைமையிலான எலெக்ஷன் கமிஷன் தான் SIR பணிகளை ரொம்ப சின்சியரா பார்த்துட்டு இருக்காங்க. அதனால இந்தி கூட்டணிக்கு அவருடைய பேரை கேட்டாலே கடுப்பு. இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஓ கதறீங்களாப்பா, ஞானேஷ்குமாருடைய பேரை கேட்டால் கதறீங்களா, இன்னும் 2 நாளைக்கு எக்ஸ்ட்ரா கதறுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சம்பவத்தை மோடி பண்ணியிருக்காரு. என்னன்னா, ஸ்வீடன்ல ஒரு சம்மிட்டுங்க, ஒரு மாநாடு நடக்குது, இன்டர்நேஷனல் ஐடியா சம்மிட் அப்படின்னு சொல்றாங்க. இதனுடைய அப்ரிவேஷன் என்னன்னா, International Institute for Democracy and Electoral Assistance அப்படிங்கிற சம்மிட் நடக்குது. அதாவது தேர்தலை நியாயமாக எப்படி நடத்துறது, நேர்மையாக தேர்தலை எப்படி நடத்துறது, ஜனநாயகத்தை எப்படி மலர வைக்கிறது அப்படிங்கிற இந்த டாபிக்ல ஸ்வீடன்ல ஒரு மாநாடு நடக்குது. இந்த மாநாட்டில் நம்ம இந்தியாவுடைய சார்பாக நம்ம தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் அவர்கள் தான் அங்கே போய் பிரில்லியண்டான ஒரு ஸ்பீச் கொடுக்க இருக்காரு, இதை பத்தி பேச இருக்காரு. ஸோ இதை இப்போ இந்தி கூட்டணிக்கு எக்ஸ்ட்ரா 2 நாள் கதறலை ஏற்படுத்தும் அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவிக்கிறாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? டிட்வா புயல் காரணமாக ஸ்ரீலங்கா ஸ்தம்பிச்சிருச்சு அப்படின்னு நம்ம சொன்னோம்ல. நம்ம இந்தியா 2 வேலை பார்த்தாங்க. ஒன்னு, ஸ்ரீலங்கால சிக்கி தவித்த இந்தியர்களை பத்திரமாக மீட்டு தாயகம் கூட்டிட்டு வந்தாங்க, ஒரு வேலை. ரெண்டாவது வேலை என்ன தெரியுமா?
இலங்கை மக்களுக்கு நிவாரண உதவிகளை வழங்கிட்டு இருக்காங்க. டன் கணக்கில் விமானப்படை விமானம் மூலமாகவும் கடற்படை கப்பல் மூலமாகவும் ஸ்ரீலங்காவுக்கு நிவாரண உதவிகளை இந்தியா வழங்கிட்டு இருக்காங்களே. பாகிஸ்தானும் இதை பார்த்துட்டு, இந்த புலியை பார்த்துட்டு பூனை கோடு போட்ட கதையா பாகிஸ்தானு நாங்களும் ஸ்ரீலங்காவுக்கு ஹெல்ப் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காமெடி பண்ணியிருக்கானுங்க. பாகிஸ்தான்கிட்ட இருந்து ஸ்ரீலங்காவுக்கு நிவாரண பொருட்கள்லாம் போய் சேர்ந்துருக்கு. அந்த நிவாரண பொருட்களை செக் பண்ணி பார்த்தா அதுல நிறைய பார்த்தீங்கன்னா எக்ஸ்பைரி ஆனது அப்படிங்கிற ஒரு தகவல் வெளிவந்திருக்கு. எக்ஸ்பைரியான பொருட்கள் எல்லாம் உதவியா வழங்குவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாகிஸ்தானுக்கு வேர்ல்டு வைடு அசிங்கம். பல பேர் கேவலமா திட்டிட்டு இருக்காங்க பாகிஸ்தானை. இப்படி உதவி செய்யல அப்படின்னு யார் அழுதுது அப்படின்னு இலங்கையே கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.